Hi hello friends, welcome to CA vlog.
அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to CA vlogs.
இப்போ தான் தூங்கி எந்திரிச்சு உட்காந்துட்ருக்கேன்.
இன்னைக்கு வந்து ஃப்ரைடே,
ஃப்ரைடே, நல்ல ஒரு தூக்கம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜும்மாக்கு கிளம்பிட வேண்டியதான். அப்புறம் வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து
வெளியே போகிறோம். ஸோ வந்து எங்கே போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல மாட்டேன். ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வீடியோ <laughs> எஸ் நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க.
வெளியே போகலை, வெளியூர் போகிறோம்.
ஸோ வீடியோ முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறேன், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
பாருங்க,
தன்னானே நானே தன்னான நானே தானே நானே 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 உன்னோடு வாழ்வே தானே தானே நானே.
ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரோம்.
சரி, அது இருக்கட்டும். உங்களை அக்கௌண்ட்டுக்கு ஹிஜாப் காசு எல்லாம் வந்திருக்குது, வேலட் காசுலாம் அதெல்லாம் எடுத்து வந்துருங்க.
அதெல்லாம் செலவாகி போச்சு.
எங்க போறியா? புஷ் பண்ணவா?
ப்ரெஸ் பண்ண போகிறோம்.
சரி, பண்ணிட்டு கீழே வரீங்களா?
கோல்கேட் ஒயிட்.
நம்ம வந்து சமைச்சு வச்சுட்டு இருக்கேன், என்னன்னு பாக்குறேன்.
ஆமாம், ஓகே.
இவன் வந்து இப்போ தான் எலும்பி ப்ரஷ் பண்ண போகிறா. நம்ம ஃப்ரெஷ்ஷாகி வந்துட்டோம். ஏன்னா இன்னைக்கு வெளியூர் போகிறனால டக்குன்னு ஸ்பீடாக எந்திரிச்சாச்சு. வெளியே போகிறது அப்படின்னால டக்குன்னு எந்திரிச்சிருவோம். இப்போ இன்னைக்கு ஃப்ரைடேனால எங்கள் வீட்டில் எங்கள் மம்மி சமைச்சிக்கிட்டு இருக்கா. அது
அந்த டக்கே 11:30 மணிக்கு தான் வந்துருச்சாங்க. அந்த டக்கு
11:30லாம் இல்லை, 11 மணி.
அது உங்களுக்கு டக்கா?
போங்க பொத்துங்க. 11 மணிக்கு எந்திரிச்சிட்டேன் நேரத்தோட. ஏன்னா நான் வந்து லேட்டாக தான் தூங்குவேன். நான் இன்னைக்கு தூங்குறதுக்கே 4 மணி ஆயிருச்சு. அதனால நாங்கள் 11 மணிக்கு எழும்புறது சரிதான். சரியா? இப்போ வந்து எங்கள் மம்மி சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன சமையல் பண்ணுறாங்கன்னு கீழே போய் பார்ப்போம். இப்போ வந்து எங்கள் மம்மி சமையல் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. 12 மணி ஆயிடுச்சு. பட்டப்படன்னு அவசர அவசரமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைய ஸ்கூல் விட்டு வந்துருவாண்டு. இது வந்து கத்திரிக்காய் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ரசம். இது ரெசிபி கேட்டுகிட்டே இருக்கிறியே, இன்ன வரை நான் போடல, இன்ஷா அல்லாஹ் போடணும். இது எங்கள் மம்மியோட ரெசிபி தான். அண்டு இந்த சைடு ஆவி பறக்க சுட சுட சோறு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இன்னைக்கு ஃப்ரைடேனால் எங்கள் வீட்டில் சிக்கன். இது வந்து 1 kg chicken இங்கே ஆக்குறதுக்காக, அண்ட் ½ kg chicken வந்து நாங்கள் வெளியூருக்கு போகிறோம்ல, ஸோ சமைச்சிட்டு போகிறதுக்காக அதை வந்து ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சாச்சு. ½ kg தனியாக. நம்ம வீட்டு 2 செல்ல குட்டீஸும் படுத்து கிடக்குறா. என்ன பண்ணுறா? இன்னொன்று எங்க? இன்னொன்று இந்த படுத்து கிடக்குது. அஃபீது குட்டி எந்திரிச்சிருச்சு. அஃபீதே டிவி பார்க்குறான். சிரிச்சிருங்கம்மா, எலும்புனா சிரிக்க மாட்டீங்களோ? சிரிச்சிருங்க. எந்திரிச்சா இப்படிதான் இருப்பாக, சிரிக்கவே மாட்டா. சிரிச்சிருங்க, சொல்றதுக்காக சிரிச்சிருங்க பார்ப்போம்.
சிரிச்சிட்டா சிரிச்சிட்டா. Very good bye. இவன் அழுகுறாங்க, இவனையும் தூக்கிட்டு போயிடுவோம். அதுக்கு தான் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. போமாடா போமா. விட்டு வெளியே போனால் சிரிப்பு வந்துடும், சிரிப்பு வந்துடும். வாங்க போவோம்.
நாங்கள் வந்து இப்போ வெளியே கிளம்பியாச்சு. ஹிஜாப் வந்து ஒரு 3 பீஸ் வந்து ஆர்டர் வந்திருக்கு ஒரே கலரில். அதை வந்து டெலிவரி பண்ணிவிட்டு அப்படியே தேவையான திங்ஸ், ட்ரிப்புக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வரலாம். ஓகேவா?
எஸ் போமா.
பாய்.
பாய் சொல்லஃபி, பாய். நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம் ஹிஜாப் கொடுக்கறதுக்கு. ஸோ கொடுத்துட்டு வந்துடுவோம். பைக்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. செம்ம வெயிலாக இருக்குது. செம்ம வெயிலாக இருக்குது. நம்ம வந்து வெளியூருக்கு போகிறதுனால சரி ஹிஜாபை கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வெயிலோட வெயிலாக போகிறோம். ஏடிஎம்ல இப்போ நம்ம தேவையான பணத்தை எடுத்துகிட்டு வர போகிறோம். இந்த ஏடிஎம் ஒர்க் ஆகலையோ?
இந்த மிஷின் வந்து ஒர்க் ஆகலை. இங்கே பக்கத்தில் வந்து இவ்வளோ பெரிய ஓட்டை வச்சுருக்காங்க. இங்கே நம்ம ஏடிஎம் கொடுத்த மாதிரி பணம் வந்து கலெக்ட் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
Dear customer, wear your helmet inside the
இந்த மிஷினில் ட்ரை பண்ணி பார்க்குறோம். அது வந்து ட்ரிப்புக்கு தேவையான பணம். ட்ரிப்புக்கு அதிகமாக தேவைப்படும், ஒரு மினிமம் அமௌண்ட் எடுத்துக்கலாம் நம்ம. Please take your card. அப்போ ஒர்க் ஆகாது.
ஏன் ஒர்க் ஆகலையோ?
ஒர்க் ஆகும், திடீர்னு உள்ள சிப்பு மாட்டாது உள்ள.
Dear customer, avoid crowding inside ATM lobby. Only one person should be inside while doing.
அதிகமாக காசு போட்டால் ஓடிபி கேட்கும்.
ஆமாம்.
எங்களுக்கு முன்னாடி இந்த ரெண்டு ஆட்டோ ஒண்ணு கார் ஒண்ணு துரத்திக்கிட்டே தான் போகுது. நாங்களும் போலான்னு பாக்குறோம், போக முடியல.
வரவே பிடிக்காது, விளையாண்டுக்கிட்டே போறான்.
பாப்பா ரெடிமேட் சப்பாத்தி இருக்குமா, வாங்கிட்டு வரீங்களா? கறியாக்கிட்டு அதை கொண்டு போயிடலாம். அவ பாருங்களேன், ஒரு பாக்கெட் ரெடிமேட் சப்பாத்தி வாங்கிட்டு வாங்க. பாருங்க, மணக்க மணக்க கரியான் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க பாருங்க, இப்ப சாப்பிடுறதுக்கு சமையல் பண்ணியாச்சு, கொண்டுட்டு போறதுக்கு இன்னும் சமையல் பண்ணணும்.
சிக்கன் ஃப்ரை பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் சிக்கன் அடுப்பில் கிடக்கு. இப்போ சமையல் வேலை எல்லாமே ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. 1 kg வந்து லஞ்சு. ஏங்க எனக்கு தொண்டை சரியில்லை, நார்மலாகலாம் அப்படிங்கிறது அழகான வாய்ஸ் என் வாய்ஸ். இப்போ வந்து வீட்டுக்கு வந்து கோழி ஆக்கி கோழி பொரிச்சு இந்த மாதிரி பண்ணியாச்சு. எங்களுக்கு நாங்கள் கொண்டு போகிறதுக்காக ½ kg சிக்கனும் வாங்கி அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு வச்சுட்டு வந்துருக்கிறேன். இனிமேல் தான் அதை போய் ஆக்கணும். அப்புறம் வந்து சப்பாத்தி போடுற மாதிரி ஐடியாவில் இருந்தோம். பட் அதுக்கு டைம் இல்லை. ரெடிமேட் சப்பாத்தி வாங்கிக்குவோம் சரியா. இப்போ வந்து ஜும்மாக்கு போகிறதுக்காக ரெண்டு பேருமே ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஏன் வீடு இப்படி இருக்குது அலங்கோலமா?
அலங்கோலமாக இருந்தால் தான் வீடு, அடுக்கி வச்சிருந்தா அது அழகு தரும். அந்த மாதிரி நம்ம வீடு.
அப்படியா? கிளம்பாமா, டைம் ஆயிடுச்சு, ஓடு ஓடு.
இல்லை சரி ஓகே, டைம் ஆச்சு, சும்மா போகிறேன். சலாம்.
அலைக்கும் அஸ்ஸலாம். அந்த கடைசி டைம்ல தான் ஓடுறது, போய் உட்காந்து பயான் கேட்கறதெல்லாம் கிடையாது. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வந்து இந்த பாருங்க ரெடிமேட் சப்பாத்தி வாங்கிட்டோம். சப்பாத்தி தான் போட போகிறோம். அப்புறம் வந்து கறி ரெடி ஆகிட்டு இருக்குது. இது வந்து பெப்பர் தூள் மட்டும் போட்டு தான் செஞ்சேன். பெப்பர் தூள் மிளகாய் தூள் போட்டு கிரேவி மாதிரி வச்சிட்டோம்னா சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ 3 மணி ஆயிடுச்சு. நம்ம எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இன்னும் லஞ்சு சாப்பிட்டு முடிக்கல, டைம் இல்லை. பரபரப்பாக வேலை ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, சப்பாத்தி தான் நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் சிக்கன் கிரேவி. இதை ரெண்டையுமே பேக் பண்ண போகிறோம் இப்போ டப்பா. பாருங்க, நாங்கள் ரெடி ஆயிட்டோம், கிளம்ப போகிறோம். அடி சிரிப்பை பாருங்க. அஃபீது பேபிக்கு புது ட்ரெஸ் போட்டாச்சு. என்னவாப்பா
பேக்கெல்லாம் கட்டியாச்சு, ரெடி ஆயாச்சு. மணி இப்போது 4:34. 5 மணிக்கு இங்கேருந்து நம்ம கிளம்புறோம்.
அஃபீது பேபியே ரெடி பண்ணியாச்சு. உங்களை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகிறது ஒரு பெரிய வேலையாகவே இருக்குது. 3 பிள்ளையும் இழுத்துட்டு போறதுனால சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அஃபீத் அங்கே பாரு, தூக்கம் வந்துருச்சு பிள்ளைக்கு. அதனால இப்போ எப்படி கூட கொஞ்சம் தூக்கம் வந்தாலும் எப்படி சமாளிக்கணும் தெரியல. ட்ரெயின்ல போய் தூங்க போடணும்.
கிளம்ப போகிறோம்.
இப்போ நாங்கள் வந்து கிளம்ப போறோம். அலி ட்ரெயினுக்கு போமா? அவங்க வந்து கொஞ்சம் டென்ஷனா இருக்கிறாங்க. ஏன்னா அம்மா கண்ணாடி உடச்சி விட்டாங்க, அதுக்கு அடியை போட்டோமா டென்ஷன் ஆயிட்டா. இப்போ வந்து லக்கேஜ் எல்லாமே கட்டியாச்சு, கிளம்ப போறோம்.
கூசிருச்சு கண்ணே. அபி தூங்குன செல்லக்குட்டி தூங்கும். அலி செம கத்தாய்க்குது, ரொம்ப சிரிப்பாய்க்குது. அம்புரு 5ஆம் தேதி எக்ஸாம் வேற, இறக்கி விட்டு போவா. செம்ம சிரிப்பு, செம்ம காமெடி. ஊர்ல இருந்து திருப்புல்லானி வரை வந்துட்டோம். வந்து இப்போ ஆட்டோவை நிப்பாட்டி போட்டு வச்சுக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹஃபீதோட பர்த்டே ட்ரெஸ்ஸையே நம்ம வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ அதனால வந்து எங்கள் டேடிட்ட எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கிறேன். திருப்புலானிலே வண்டியை நிப்பாட்டி போட்டு மெயினானதே ஹஃபீதோட பர்த்டே ட்ரெஸ் தான். ஸோ அது ஷூ எல்லாத்தையுமே வச்சுட்டு வந்துட்டேன். அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு நிற்கிறோம். வந்ததுக்கப்புறம் கிளம்பிட வேண்டியது. அதுக்கு முன்னாடி அது போயிடும். இவ்வளோவா பண்ணுவாங்க, ரொம்ப பண்றியே. இப்போ நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனில்,
ராம்நாடு ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. பிளாட்ஃபார்மில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். S5 ட்ரெயின் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடும்.
ஆமாம்
வந்ததோட நம்ம இங்கேருந்து கிளம்பி போகிறது தான். எப்படியுமே தெரிஞ்சிடும். ஹேஷ்டேக்கில் போகிறதுலேயே உங்களுக்கு எங்கே போகிறோங்கிறது தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும். எங்கே போகிறோம்?
Chennai தான் போவோம்.
Chennai க்கு போகிறோம். ஹஃபீதுக்கு 4ஆம் தேதி பர்த்டே. ஸோ அதனால் வந்து பிள்ளையோ எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம இன்றைக்கி வந்து கிளம்புறோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Chennai க்கு போகிறோம். வெயிட் பண்ணுங்க, லைட் போட்டுக்க.
எல்லாருக்கும் பாய் சொல்லு.
ஹஃபீஸ்
பாய். சாப்பிட்றேன் மைக்கை
பேசு,
பேசு.
அப்பா சொல்லு. இது சொல்லு. மறைய இந்த அம்மா இருக்கு, எங்கே போனாலும் ஃபோனு தான். வீட்டில் இருந்தாலும் ஃபோனு தான், வெளியே வந்தாலும் ஃபோனு தான். இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் நெட்டு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி இருந்தான். எங்கள் வாப்பாட்ட ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி நெட்டை போட்டு கேம் விளாண்டுக்கிறான். இதே வேலையாக போச்சு இந்த பயலுக்கு. எங்கே வந்துக்கிறிய ஆலி? புழுந்துராத, இங்கிட்டு வா. எங்கே வந்துக்கிறிய? எங்கே பாருங்க, எங்கே பாருங்க, ஃபோன் பாருங்க. இப்போ வந்து ட்ரெயின் வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த தடவை வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் ட்ரெயின் லேட்டு, 6:37 ஆயிடுச்சு. 6:30க்கு தான் ட்ரெயின். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா ட்ரெயின்.
ஆஃபீது வாப்பு எங்க போகுதுடி, எங்க போகுது? சிரிப்ப பாருங்க. எதுல போறிய? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ட்ரெயின்ல போறீங்க செல்லம். இங்க பாருங்க, சிரிங்க.
உட்காரு, ஒழுங்கா உட்காரு.
அப்பா அப்பான்னு கத்திட்டு இருக்கிறான். அப்பா வீட்டுக்கு போயிட்டாஹா, அப்பா வீட்டுக்கு போயிட்டாஹா. நீ இப்ப சாப்பிடு. இப்படி இப்படி திறக்கணும். மேல தூக்கு. துறக்கவாது ஒரு இது தெரியுதா பாருங்க. மணக்க மணக்க கரியானம். மூடிரு, க்ளோஸ் பண்ணிரு. அப்புறம் சப்பாத்தி. ஆலிஃப் வந்து ஆனா சாப்பிட மாட்டான், அதனால வந்து அவனுக்கு கறியை மட்டும் பிச்சு வச்சாச்சு. சாப்பிடு. அம்மார் நாய்க்கு எங்க போனாலும் இந்த போனு தான் தூக்கிடுச்சு மறுபடி ட்ரெயின்ல. சாப்பாடு வச்சு தரவா அப்போ உனக்கு? வச்சு தரவா? ஓகே. ஆலிஃப் படப்படன்னு சாப்பிடு, என்ன பூச்சாண்டி வந்துடும் பிடிக்க. கறியை மட்டும் சாப்பிடக்கூடாது, சப்பாத்தியும் எடுத்து சாப்பிடு, பிச்சு சாப்பிடு. ஆமா, பூச்சாண்டி வருவான்.
ஆள் வரும், சீக்கிரம்
வெயிட் பண்ணுங்க, ஆள் போய்க்கிறோம்.
சீக்கிரம் சாப்பிடு.
சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்டனால லாஸ்ட்டாக சாப்பிட்றாங்கல்ல, அதனால இதுக்குள்ளேயே தொட்டு தொட்டு சாப்பிட சொல்லிட்டேன். நல்லா இருக்கா நான் பண்ணதே? என்ன என்ன எதுக்கு அழுவுறா? சரி இந்தா இந்தா இந்தா. குச்சி கேட்டு அழுவைய பாருங்க. அதில் என்ன இருக்குதே? அஃபீத் இங்கே பாரு, என்ன அழுவ குச்சி கேட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி ஆயிருச்சு. 3 பேருமே 3 பிள்ளையுமே நல்லா தூங்கிட்டாக. நாங்கள் வந்து அவங்களுக்கு காவலுக்கு உட்காந்துட்டு இருக்கிறோம் பார்த்துட்டு இருக்கிறதுக்காக. அண்ட் இப்போ ட்ரெயினில் போயிட்டுருக்குறோம். போய் நாளைக்கு Chennai யில் இறங்கினதுக்கப்புறமா வரிசையாக இன்ஷால்லா vlog தான் போடுவோம். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் இதோட இந்த vlog-ஐ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய vlogs பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.